அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்தில் திருப்பதியில் நடைபெறக்கூடிய புரட்டாசி மாத பிரம்மோற்சவம் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பதியில் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவ திருவிழாவில் கருட சேவை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அதை பற்றின தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அக்டோபர் மாதம், அதாவது 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் நவராத்திரி பிரம்மோற்சவ விழா நடைபெறுகிறது. அக்டோபர் 4ஆம் தேதியன்று மாலையில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. 4/10/2024 மாலை 5:45 மணி முதல் 6 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து தினமும் காலையிலும் மாலையிலும் சுவாமிகளின் திருவீதி உலா நடைபெற உள்ளது. அக்டோபர் மாதம் 5ஆம் தேதியன்று காலை 8 மணிக்கு சின்னசேச வாகனம், இரவு 7 மணிக்கு ஹம்ச வாகனம். அக்டோபர் 6ஆம் தேதி காலை 8 மணிக்கு சிம்ம வாகனம், இரவு 7 மணிக்கு முத்துப்பந்தல் வாகனம். அக்டோபர் 7ஆம் தேதியன்று காலை 8 மணிக்கு கற்பக விருட்ச வாகனம், அன்று இரவு சர்வ பூபால வாகனம். அக்டோபர் 8ஆம் தேதியன்று காலை 8 மணிக்கு மோகினி அவதாரம், அன்று இரவு 6:30 மணிக்கு கருட வாகன சேவை நடைபெறுகிறது. மீண்டும் ஒருமுறை 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியன்று மாலை 6:30 மணிக்கு மேல் கருட சேவை நடைபெறுகிறது. 9ஆம் தேதியன்று காலை ஹனுமந்த வாகனம், மாலை தங்கரதம், இரவு 7 மணிக்கு யானை வாகனம். 10ஆம் தேதியன்று காலை சூரிய பிரபை வாகனம், இரவு 7 மணிக்கு சந்திரபிரபை வாகனம். 11ஆம் தேதியன்று காலை 7 மணிக்கு தேரோட்டம் நடைபெறுகிறது. அன்று இரவு 7 மணிக்கு குதிரை வாகனத்தில் சுவாமி அருள் பாலிக்கிறார். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதியன்று காலை 6 மணிக்கு சக்கர ஸ்நானமும் இரவு 8:30 மணிக்கு கொடி இறக்கமும் நடைபெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.